சங்கீதம் 76:4. மகத்துவமுள்ளவரே, கொள்ளையுள்ள பர்வதங்களை பார்க்கிலும் நீர் பிரகாசம் உள்ளவர். அன்புள்ள பரலோக தகப்பனே, இந்த காலை வேளையிலே உம்முடைய சமூகத்திலே மன்றாடுகிறோம் ஆண்டவரே. ஐயா, உம்முடைய சமூகத்திலே ஆண்டவரே, ஐயா, ஒவ்வொரு பிள்ளைகளை நீர் ஆசீர்வதிக்கிற தேவன் ஐயா, கொள்ளைகளை ஆண்டவரே மலைகளிலே பர்வதங்களிலே சேர்த்து வைத்திருக்கும் பொழுது அது எவ்வளவு பிரகாசமாய் இருக்குமோ அதிலும் விட ஆண்டவரே நீர் பிரகாசம் உள்ளவர் என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம் ஆண்டவரே. எல்லா பொக்கிஷங்களையும் ஆசீர்வாதங்களையும் ஆண்டவரே நீர் வைத்திருக்கிற மெய்யான ஜீவன் உள்ள தேவன் ஐயா, உம்மை நோக்கி பார்க்கிற பிள்ளைகள் இன்றைக்கு பிரகாசம் அடையட்டும் ஆண்டவரே. உம்முடைய மகத்துவத்தை காணட்டும், அற்புதங்களை பெற்றுக்கொள்ளட்டும். இயேசுவின் நாமத்தினால் நல்ல பிதாவே, ஆமென்.